Sri Sakthi promoters வழங்கக்கூடிய பிரம்மாண்டமான படைப்பு தாங்க நம்முடைய வசந்தம் நகர். ஸோ இன்னைக்கு ஒரு கிராண்ட் இனாகிரேஷன் நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் மேனேஜர் இருக்காரு. வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் சார். வணக்கம்மா. என் பேர் குமரவேல், சத்தியபுரம் சத்தியபுரம் மார்க்கெட் மேனேஜராக இருக்கேன்.
ஓகே சார், இப்போ super sir, okay. So இன்னைக்கு நம்மளுடைய வியூவர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சொல்லுங்க, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து மனை வாங்கணும், ஒரு சொந்த வீட்டுக்கு ஓனர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கனவோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மக்களுக்கும் நம்மளுடைய ப்ராஜெக்ட் பற்றி சொல்லுங்க.
ஆமாம், இது வந்து எங்களுது வந்து இப்போ பத்தொம்போதாவது பத்தொம்போது பத்தொம்போதாவது ஸ்கீமு.
ம்
இதுக்கு முன்னே போட்டு நாங்கள் ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு இடம் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே
நிறைய பேர்த்துக்கு வீடு கன்செப்ட்லாம் வீடெலாம் கட்டி கொடுத்துருக்கோம், பிடிச்சிருக்கோம்.
ம் ம்
இது வந்து பத்தொம்போதாவது இடம் ப்ராஜெக்ட்டு.
ப்ராஜெக்ட். ஓகே ஓகே
அதில் வந்து என்னென்னா, இது வந்து ஊத்துக்குளி சென்னிமலை to ஊத்துக்குளி ரோடு, ஒரு வசந்தம் நகர்னு போட்டிருக்கோம் புதுப்பாளையத்தில்.
ம் ஓகே ஓகே
இது வந்து இந்த பாட்டு ஊத்துக்குளிலேருந்து வந்தாலும் ஒரு பத்து கிலோமீட்ரு, இந்த பாட்டு சென்னிமலை சென்னிமலை இருந்தாலும் பத்து கிலோமீட்ரு.
ஈரோட்லேருந்து. ம் ஓகே
இடம் வந்து சூப்பராக இருக்குது. எல்லாம் தார் ரோட்டு தார் ரோட்டு வசதி எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்கோம். டிடிசி அப்ரூவ்ட் இருக்குது, ரேராக இருக்குது.
ம் ம்
எல்லா வச்சு நீங்கள் இடம் கிரையம் பண்ணுறோன்னா உடனே பண்ணிக்கலாம்.
ம்
நாங்கள் இதில் ஒரு சௌகரியம் என்ன பண்ணி கொடுத்துருக்கோன்னா, இப்போ வந்து உங்களுக்கு உடனே இன்றைக்கி இடம் வந்து ஒரு பணம் கட்ட முடியல, அப்படி ஒரு அஞ்சு லட்சம் ஆனால் உடனே கட்ட முடியலன்னா எங்கள்கிட்ட நீங்கள் ரெண்டு லட்சம் கொடுத்து இடத்த உங்கள் பேரில் கிரையம் பண்ணிக்கலாம்.
ம்
கிரையம் பண்ணி முடித்ததுக்கு பிற்பாடு நீங்கள் ஒரு மாதம் வந்து பத்தாயிரமோ இருபதாயிரம் கொடுத்து நீங்கள் எப்போ நீங்கள் முடிக்கிறீங்களோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பிடிச்சிட்டு எங்கள் பத்திரத்தை நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வாங்கிக்கலாம்.
ம் ஓகே
இல்லையா நான் முழு பணமும் நான் கட்டி கிரையம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பார்த்து கட்டி கிரையம் பண்ணிக்கலாம். நீங்கள் முழு காசு நீங்கள் கட்டிட்டு கிரையம் பண்ணுறேன்னா உங்களுக்கு ஒரு பவன், அதாவது எட்டு கிராம் உங்கள் வந்து நாங்கள் இலவசமாக கொடுத்துருவோம்.
ஆ
நீங்கள் முழுசாக கரையம் பண்ணிவிட்டு நீங்கள் பத்திரத்தை வாங்கிக்கலாம், பணம் பவுன் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இது ஒரு இது பண்ணி ஒரு ஒரு ஹெல் இது ஒன்று பண்ணி கொடுக்குறோம் நாங்கள்.
சூப்பர். ஓகே ஓகே, நல்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதை உடனடியாக கிரயம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கிராம் ரெண்டு கிராம் கிடையாது, எட்டு கிராம் வந்து தங்க நாணயம் வந்து உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. ஸோ எனிவே பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய வசந்தம் நகரில் வந்து இன்னைக்கு ஒரு கிராண்டான ஓப்பனிங் நடந்துட்டு இருக்கு. ஒரு சூப்பரான ஆஃபரும் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு இந்த இடத்த பற்றி நீ டீட்டெயில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ஸ்க்ராலிங் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் டயல் பண்ணி உங்களுக்கான மனையை புக் பண்ணுங்க. நம்மளுடைய வசந்தம் நகர் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அடிப்படை வசதிகள் ரொம்ப அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, சைட்டுக்குள்ளே ஓகே, சைட்டோட சரௌண்டிங்கில் வந்து இப்போ நம்ம ஒரு மனை வாங்குறோம் அப்படின்னா நம்மளோட குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லாம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ அந்த வகையில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, விமலா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலும் இங்கே வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இந்த ஸ்கூல்லேருந்து நம்மளோட சைட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான், அதுக்குள்ளே ரீச் ஆயிடலாம். ஸோ குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், ரொம்ப தூரமாக அனுப்பணுங்கிற கவலையே உங்களுக்கு கிடையாது. நம்ம வாங்கக்கூடிய மனையிலேருந்து அருகாமையிலே வந்து இந்த மாதிரி ஒரு நிறைய பள்ளிகள் இருக்குது. ஸோ அதில் one of the Vimala matric ஸ்கூலும் இங்கே இருக்குது. ஸோ அது உங்ககிட்ட காமிச்சிருக்கோம். ஸோ வாங்க சைட்டுக்குள்ளே போய் இன்னும் என்னென்ன மாதிரி அழகான ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். sri sakthi promoters வழங்கக்கூடிய பிரம்மாண்டமான படைப்பு தாங்க நம்மளுடைய வசந்தம் நகர். ஸோ நம்முடைய வசந்தம் நகரில் பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் வந்து அடிப்படை வசதிகள் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஸோ மின்சார வசதி, தண்ணி வசதி, ரோட் வசதி, போக்குவரத்து வசதி, தென் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிடிசிபி ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள். ஸோ இவ்வளோ அழகான அடிப்படை வசதிகளாக கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி இடத்துல ஒரு land வாங்கணும், ஒரு மனை வாங்கணும்னா எவ்வளோ வரும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். உங்களுக்கு ஜஸ்ட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் இருந்தாலே நீங்கள் ஒரு மனைக்கு ஓனர் ஆயிடலாங்க. முன்பணம் வந்து நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துட்டீங்கன்னா உடனடியாக கிரையமும் பண்ணிக்கலாம். மாதம் மாதம் இஎம்ஐ ஆப்ஷனில் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது நம்ம வாடகைக்கு இருக்கோம், மாதம் பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபா கொடுத்து வாடகைக்கு இருக்கிற காசில் நீங்கள் இஎம்ஐயாக அதை கட்டிட்டு வந்தீங்கன்னா இந்த மனைக்கோட ஓனரும் நீங்கள் ஆயிடலாம். ஸோ இங்கே வந்து மனை பிரிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரம் சதுரடி, ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. ரோடு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா முப்பது அடியிலும், கட் ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடியிலும் பிரித்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் போக்குவரத்து வசதி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து உங்களுக்கு பஸ் இருக்குது. ஏன்னா நம்மளோட சைட் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட் பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதாவது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சென்னிமலை to ஊத்துக்குளி மெயின் ரோட் மேலேயே தான் நம்மளோட சைட் அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்டான லொக்கேஷன் வந்து புதுப்பாளையத்தில் இருக்குது. நீங்கள் வந்து ஈரோட்லேருந்து வரீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து நீங்கள் சென்னிமலை வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து ஒரு பத்தே நிமிஷத்தில் இங்கே ரீச் ஆயிடலாம். அதே நீங்கள் திருப்பூர்லேருந்து வரீங்க அப்படின்னா ஊத்துக்குளி வந்தீங்கன்னா ஜஸ்ட் பத்து நிமிஷத்தில் நம்ம சைட் ரீச் ஆயிடலாம். ஆல்ரெடி மூணு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து சைட்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக முடிச்சிருக்காங்க. எங்க எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா erode, திருப்பூர், நாமக்கல். ஸோ இந்த மூணு இடத்துலையுமே ரொம்ப அழகாக வந்து எல்லா ப்ராஜெக்ட்ஸுமே வந்து சூப்பராக சோல்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. எதனால அப்படின்னா நம்மளுடைய நிறுவனம் வந்து கைராசியான நம்பிக்கையான நிறுவனம்ங்க. ஸோ இந்த சைட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தாங்க இனாகிரேஷன் நடந்தது. பட் இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து இன்னைக்கு சைட்டை பார்த்து உடனடியாக புக்கிங்கும் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து அதாவது நான் இன்னைக்கு பார்த்துட்டேன், நாளைக்கு என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்து கண்டிப்பாக நான் புக் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஜஸ்ட் வாக்கிங்கில் போனவங்க கூட என்ன இங்கே ஒரு புதுசாக சைட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, ஜஸ்ட் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு என் கண்ணு முன்னாடியே நான் பார்த்தேன். நிறைய கஸ்டமர் வந்து பார்த்துட்டு உடனடியாக ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் ஒன்று கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு ஃபெசிலிட்டிஸ் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து சைட் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சைட்டை நீங்கள் பார்த்தோன்னா உங்களுக்கு எந்த சைட் பிடிக்குதோ, அதாவது உங்களுக்கு ஒரு ட்ரீம் இருக்கும், இந்த கார்னர் இருக்கணும், ஸோ இந்த இடத்துல இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பீங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச சைட்டே நீங்கள் புக் பண்ணி உடனடியாக வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் முன்பணம் கொடுத்துட்டீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட்டை இஎம்ஐ ஆப்ஷனில் நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ நம்மளோட சைட் பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி தாங்க பிரிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு அழகான ஒரு சைட்டுன்னு சொல்லலாம். மிக குறைவான ரேட்டில் கொடுக்குறாங்க. அதனால் இந்த சைட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி கூட பார்க்க வேணாம். ஏன்னா நீங்கள் யோசிக்காதீங்க. நம்மளோட சைட் பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள் தான் கொடுத்துட்ருக்காங்க. குறைவான ரேட்டில் கொடுத்துருக்காங்க, மெயின் ரோட் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, மெயினான ஏரியாவில் கொடுத்துட்ருக்காங்க. அடிப்படை வசதிகள் எல்லாமே ரொம்ப அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு உள்ளேயும் சரி வெளியும் சரி ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் நீங்கள் இடம் வாங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக உங்களுடைய கனவாக இருக்குது அப்படின்னா இனி அந்த கனவை வந்து நினைவாக்கணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கீழே ஸ்க்ராலிங்கில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு டயல் பண்ணாலே போதும். கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயத்தை எல்லாருக்குமே ஷேர் பண்ணணும் இல்லையா? இப்போ நீங்கள் இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்லையோ இல்லை உங்களோட நெய்பர்ஸ்லையோ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒரு இடம் வாங்கணும், பட் ஒரு மெயினான ஏரியாவில் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. பட் அவங்க இந்த ப்ரோக்ராம் பார்த்துருக்க மாட்டாங்க இல்லையா? நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஒரு நல்ல விஷயத்தை அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்க்ராலிங்கில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் டயல் பண்ணிட்டு உங்களுக்கான ஒரு மனையை உடனடியாக புக் பண்ணுங்க.
ஓடும் வரையில் வெற்றி நமக்கு, ஓடுதல் நிறுத்தாதே. தேடும் வரையில் வாழ்க்கை நமக்கு, தேடுதல் நிறுத்தாதே.
வெல் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்க நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னிமலை to ஊத்துக்குளி மெயின் ரோட்டு தான் நின்றுட்டு இருக்கோம். இங்க இருந்து நம்முடைய வசந்தம் நகருக்கு ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்ம வந்து ரீச் ஆயிடலாம். ஸோ வாங்க சைட்டுக்கு போகலாம்.
தடை தாண்டி பாரு, தடை சொல்வதாரு, விடை தேடி பாரு, உன்னை வெல்வது யாரு யாரு? ஓடும் வரையில் வெற்றி நமக்கு, ஓடுதல் நிறுத்தாதே. தேடும் வரையில் வாழ்க்கை நமக்கு, தேடுதல் நிறுத்தாதே.
மக்களின் நம்பிக்கையும் நன்மதிப்பையும் பெற்ற நமது ஸ்ரீ சக்தி ப்ரமோட்டர்ஸின் புதிய உதயம் வசந்தம் நகர். சென்னிமலை முருகன் கோயிலிலிருந்து வெறும் பத்து நிமிட பயண தூரத்தில் சென்னிமலை to ஊத்துக்குளி மெயின் ரோடு, புதுப்பாளையம். மனையின் சிறப்பம்சங்கள்: அடிப்படை தேவைகளான மின்சார வசதி, குடிநீர் வசதி, அகலமான தார்ச்சாலை வசதி. மனைக்கு மிக அருகாமையிலேயே பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் குடியிருப்புகள் அமைந்துள்ளன. டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள். வெறும் ரெண்டு லட்சம் இருந்தால் போதும், வீட்டு மனை உங்களுக்கு சொந்தம். உங்களுக்கு பிடித்த வீட்டு மனையை கிரயம் செய்து கொண்டு மாத தவணை செலுத்தும் வசதி. மனையை பார்வையிட இலவச வாகன வசதி உள்ளது. முன்பதிவு நடைபெறுகிறது. இன்றே முந்துங்கள்.